நம்ம தமிழ் திரையுலகில் இப்போ வந்து காதல் கதை வர்றது ரொம்ப அபூர்வமாயிருச்சு. இப்போ இப்போ விஜய் சார்லாம் பார்த்தா ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் இருபத்தஞ்சி முப்பது படம்லாம் காதல் படம் தான். அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஹீரோவாகி அப்புறம் இளைய தளபதி, தளபதி இங்கே தலைவர் ஆகிட்டார். நம்ம அஜித் சாரும் அப்படி தான். பிகினிங் அவரும் இருபது இருபது இருபத்தஞ்சி படம் லவ் ஸ்டோரி தான். நம்மளும் படத்தை எடுத்து க நடிகர் சம்பளத்தை கொடுத்து, டெக்னீஷியன் சம்பளம் கொடு சம்பளத்தை கொடுத்து, வட்டியை கட்டி என் படத்தை ரிலீஸ் பண்ணால் நீயே தேட்டருக்கு ஆள் கொண்டு வான்னு சொன்னால் நடிகர் சங்க நடிகருடைய சம்பளத்தை குறைக்கணும், இயக்குனர் சங்க ச சம்பளத்தை குறைக்கணும், டெக்னீஷியன் சம்பளத்தை குறைக்கணும், ஷூட்டிங் செலவு குறைக்கணும். இது மட்டும் இல்லையே ப்ரொடியூசருடைய சூழ்நிலை, இது மட்டும் இல்லையே. போயிடத்தை தப்பிச்சுறாங்க. ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு ஷோ அப்படின்னு போய் கூஞ்சுறாங்க, ரெண்டு மூணு நாள் போய் பார்த்துறாங்க. அது படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிற அதுக்கு அந்த ஆராய்ச்சி அங்கே இல்லை. சின்ன படங்களுக்கு தான் மக்கள் வந்து இது நல்ல படமா, இது பார்க்கலாமா, இதுக்கு டிக்கெட் கொடுத்து போய் பார்க்குறது ஒர்த்தா, இதுக்கு ஆறு மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது ஒர்த்தாங்கிறது எங்கே பண்ணுறாங்க? சின்ன படத்துக்கு மட்டும்தான் இந்த ஆராய்ச்சி. நம்ம தமிழ் திரையுலகில் இப்போ வந்து காதல் கதை வர்றது ரொம்ப அபூர்வமாயிருச்சு. இப்போது ரொம்ப ரொம்ப அபூர்வமாயிருச்சு. ரொம்ப அதிகமாக வர்றதே இல்லை இப்போலாம். ஆமாம், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு பத்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதில் வந்து ஆறு படம் காதல் கதையாக தான் இருக்கும். ஒரு நாலில் ஒன்று குடும்ப கதையாக இருக்கும், ஒன்று ஒன்று த்ரில்லராக இருக்கும், ரெண்டு அடிதடி கமர்ஷியல் அப்படி இருக்கும். இப்போ பத்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா பத்து படமே அடி அடி, வெட்டு வெட்டு குத்து, கஞ்சா கடத்தல், கத்தி குத்து, ரேப்பு, இப்படி பல ஐட்டமாக போயிட்டுருக்கு. காதல் கதையே அபூர்வமாக போச்சு. அந்த நேரத்தில் ஒரு காதல் கதையே ஒரு படம் வருங்கும்போது அதுவே மனசுக்கு இப்போ சந்தோஷமாக இருக்குது. நிறைய ஹீரோக்கள் வந்து தொடர்ந்து காதல் கதை பண்ணி தான் பெரிய ஹீரோ ஆகியிருக்காங்க. இப்போ விஜய் சார்லாம் பார்த்தா ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் இருபத்தஞ்சி முப்பது படம்லாம் காதல் படம் தான். அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஹீரோவாகி அப்புறம் இளைய தளபதி, தளபதி இங்கே தலைவர் ஆகிட்டார். அது மாதிரி அஜித் சாரும் அப்படி தான். பிகினிங் அவரும் இருபது இருபது இருபத்தஞ்சி படம் லவ் ஸ்டோரி தான். அதுக்கப்புறம் இப்போ வீரம், விசுவாசம், விடாமுயற்சின்ட்டு வேறு ரேஞ்சில் போயிட்டுருக்காரு. ஆனால் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் எம்ஜிஆர் சாருக்கெலாம் எவர் கிரீன் படமாக அன்பேவா முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி. அது மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு எவர் கிரீன் படம்னா வசந்த மாளிகை, அதுவும் லவ் ஸ்டோரி தான்.
லவ் ஸ்டோரிலாம் பார்க்கும்போது அது ஒரு அதில் ஒரு ஈர்ப்பு இருக்கும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்மளால் முடியலைங்கும் போது ஒரு ஹீரோ ஒரு பொண்ணை கட் பண்ணி லவ் பண்ணுறான், டூயட் போகிறாங்கும் போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். சரி ஓகே, நம்ம நினைக்கிறோம் முடியலை, ஒருத்தன் நினச்சிட்டு டூயட் போடுறான், ஆமாம். இப்போ அதுக்கும் இல்லை, இப்போ நம்ம நம்ம கஞ்சக்காரத்தை நினைக்கிறோம், கொலை பண்ண நினைக்கிறோமா? ஆனால் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க இப்போ. அதில் இந்த நேரத்தில் லவ் ஸ்டோரி, கண்ணீரா லவ் ஸ்டோரிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அது முழுக்க முழுக்க மலேசியாவிலேயே படப்பிடிப்பை நடத்தி, நல்ல வேளை ஆடியோ ரிலீஸ் இங்கே வச்சிங்களே, நீங்கள் அங்கேயே வச்சு அங்கேயே ரிலீஸ் பண்ணிக்கிறாமே. ஒரு தமிழ் படம் மலேசியாவில் படமாக்கப்பட்டாலும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி அதுக்கு உத்ரா ப்ரொடக்ஷன்ஸ் அதை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆமாம், அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வாகை புடிசராக இருக்கட்டும், உத்ரா ப்ரொடக்ஷன் சார்பாக அவர் பேசும்போது இருக்கட்டும், எல்லாரும் ஒரு ஆதங்கத்தை இங்கே வெளிப்படுத்தினாங்க. சிறிய படங்கள் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, ஆள் வர ஆள் வர மாட்டேங்கிறாங்க, படத்தை முடித்தாலும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இது வந்து இவங்களுடைய ஆதங்கம் மட்டும் இல்லை, இன்றைக்கி சிறு படங்கள் பண்ணுற எல்லா பிடிச்சிருக்கும் இந்த ஆதங்கங்கள் தான். இதுக்கு எங்கே விட, எங்கே தவறு, இதுக்கு என்ன ஒரு முடிவு, ஏகப்பட்ட கேள்வி. நம்ம யாரும் இங்கே குறை சொல்ல முடியல. ஏன்னா இப்போ தேட்டரு தர மாட்டேங்கிறாங்க, தேட்டரு தர மாட்டேங்கிறாங்கன்னு தேட்டருக்கார குறை குறை சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, சின்ன படத்தை போட்டால் தேட்டருக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க, பத்து பேர் பாஞ்சு பேர் தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க குறை சொல்கிறாங்க. இது எந்த பக்கம் நியாயம்னு யோசிக்கணும். அது வந்து ரெண்டும் உண்மைதான். சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கலைங்கிறது உண்மைதான். சிறிய படங்களுக்கு மக்கள் ஆதரவு தர மாட்டேங்கிறாங்க, அவங்க தேட்டருக்குள்ளே வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதும் உண்மைதான். ஆனால் ரெண்டுமே குறை தான். திரையுலகுக்கு ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு குறை. அப்போ இதை எப்படி நிவர்த்தி பண்ணணும், அங்கேயே தான் யோசிக்கணும். நம்ம மாறி மாறி குறை சொல்லிட்டே இருந்தோம் வச்சுங்களேன், அது வந்து ஒரு வேலைக்கு ஆகாது. மக்களை தேட்டருக்குள்ளே கொண்டு வரணும், அதுதான் இன்னைக்கு வேண்டிய விஷயம். அதுக்கு என்ன பண்ணணும், தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணணும், இயக்குநர்கள் நடிகர்கள்லாம். இப்போ இயக்குநர்களாக ஒரு டெக்னீஷியன் தான், படத்தை படத்தை முடிச்சு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ப்ரொடியூசருக்கு தான் சவாலாக இருக்குது. அப்போ ப்ரொடியூசர் தான் இதை யோசிக்கணும், ஏன் வர மாட்டேங்கிறாங்க, என்ன சிக்கல், எதுக்கு உள்ளே வர பயப்படுறாங்க. ரேராக ஏதாவது ரேராக ஒரு ஒரு படம் ரெண்டு படம் தான் ரேராக ஓடுது. அது கூட சின்ன படமாக இருக்கும், அது பெரிய கம்பெனிக்கு வாங்கி ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி படங்கள் தான் அவங்க கையில் நிறைய தேட்டர் இருக்கும், அதுதான் போய் கொஞ்சம் ரீச் ஆகுது. சமீபத்தில் ராஜன் சார் இதில் பேசி முடிக்கணும். ராஜ் ராஜன் சார், ராஜன் சார் பேசுகிறப்ப சமீபத்தில் இப்போ சின்ன படம் தேட்டர் கிடைக்கலைங்கிறது ஒன்று. இப்போ தேட்டர் ரிலீஸ் பண்ணும்போது அவங்க இப்போ ஒரு கட் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க. யார்? ப்ரொடியூசர்கிட்ட. ப்ரொடியூசர் வந்து வட்டிக்கு வாங்கியோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை முடித்து தியேட்டருக்கு போனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு நாள் நீங்கள் ஐம்பது டிக்கெட் எடுத்து ஆள் அனுப்புங்கிறாங்க. நம்மளும் படத்தை எடுத்து க நடிகர் சம்பளத்தை கொடுத்து டெக்னீஷியன் சம்பளம் கொடு சம்பளத்தை கொடுத்து வட்டியை கட்டி என் படத்தை ரிலீஸ் பண்ணால் நீயே தேட்டருக்கு ஆள் கொண்டு வான்னு சொன்னால் இங்கே தான் சினிமா எந்த அளவுக்கு ஆபத்தில் இருக்குன்னு யோசிக்கணும். பிடிச்சிருக்கு இதுதான் வேலை. அது எப்படி ஐம்பது டிக்கெட் ஐம்பது டிக்கெட் ஐம்பது ஆள் உள்ளே அனுப்பணும். ஆமாம், என்ன வேலை கடைசி புடிச்சுக்கு என்ன வேலையாக போச்சு? இப்போ அவனு டிக்கெட்டு கிளிக்கிற வேலையாகி போச்சு கடைசியாக தேட்டரில் போய். இல்லை, பெரிய ஒரு ஆபத்தில் இருக்குது. இது நம்ம நானும் பேசிட்டு இப்போ உதயகுமார் சாரும் பேசி ராஜன் சாரும் பேசிட்டு இது பேசிலேயே போகிற விஷயமே இல்லை. இது இதுக்கு தீர்வு வேணும். நடிகர் சங்க நடிகருடைய சம்பளத்தை குறைக்கணும், இயக்குனர் சங்க ச சம்பளத்தை குறைக்கணும், டெக்னீஷியன் சம்பளத்தை குறைக்கணும், ஷூட்டிங் செலவு என்ன குறைக்கணும். இது மட்டும் இல்லையே ப்ரொடியூசருடைய சூழ்நிலை, இது மட்டும் இல்லையே. நாங்கள் எல்லாம் குறைச்சிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், செலவு செலவு குறைப்போம், எல்லாம் ஒத்துழைக்கணும். நாங்கள் ஒத்து நாங்கள் ஒத்துழைக்கிறோம், ஓகே, ஒத்துழைக்கல, ஒத்துட்டதை எல்லாம் ஒத்துட்டாங்க எல்லாருமே. இது இல்லை பிரச்சனை. இப்போது ஷூட்டிங் செலவு குறைக்கிறது பிரச்சனை இல்லை, ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை, ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை. அதுதான் போராட்டம். இன்றைக்கி படம் பண்ணுறது ஈஸி, பணம் இருந்தால் படம் பண்ணிடலாம். ரிலீஸ் பண்ணுறதா இன்றைக்கி முடியலை. தேட்டர் எங்கே இருக்குது, யார் கையில் இருக்குது, யார் ஆ ஆக்கிரமிச்சிருக்கா, ஏன் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை கிடைச்சாலும் ஏன் கிடைச்சாலும் கூட்டம் ஏன் வர மாட்டேங்குது? அதான் இப்போ நான் கேட்ட கேள்வி. மக்கள் ஏன் வர மாட்டேங்கிறாங்க? ஒன்று, நம்ம நிறைய படங்கள் தரம் இல்லாமல் இது இல்லாமல் எடுத்து கொடுத்து கொடுத்து அதை பார்த்து பயந்துட்டாங்களா? அதுவும் ஒன்று இருக்குல்ல. நாலு சின்ன படம் பார்த்து என்னடா போட்டு வச்சு கொண்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அடுத்து இன்னும் சின்ன படம் வரும்போது ப பயப்படுறான். மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் சார். இன்றைக்கி டிக்கெட்டு விலை விலை சொல்கிறான், அதெல்லாம் இல்லை. ஒரு படத்துக்காக அவன் ஒதுக்குற நேரம், இன்றைக்கி நேரங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஒரு படம்னா மூணு த்ரீ ஹவர்ஸ் அங்கே தேட்டருக்குள்ளே, அதுக்கு முன்னாடி ஒன் ஹவர், பின்னாடி ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸு நான் ஒரு படத்துக்கு ஒதுக்கணும் படம் தேட்டருக்கு போகிறோம் தான். அப்போ நான் வந்து இன்றைக்கி ஆறு மணி நேரம் ஒரு படத்துக்காக காலத்தை ஒதுக்குறேன்னா அந்த படம் அதுக்கான ஒர்த்தாக இருக்கணும், அதான் முக்கியம். அப்படி ஒர்த்து இல்லைங்கிற பட்சத்தில் உள்ளே வரமாட்டேங்கிறான். அப்போ நிறைய விசாரிக்கிறாங்க. விசாரித்து அதுக்கப்புறம் உள்ளே வரான். அப்போ பெரிய ஸ்டாருங்கிறதுக்கு எங்கே தப்பிக்கிறாங்கன்னா அது ஒரு போதையாக போச்சு. நான் ஒரு பெரிய ஸ்டார் படத்தை ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டேங்கிறது அது அது ஒரு ஃபேண்டசி, அது ஒரு போதை. அப்போ அதில் தான் தப்பிக்கிறாங்க. பெரிய படம் தப்பிக்கிறது எங்கேன்னா இந்த போதையில் தப்பிச்சுறாங்க. ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு ஷோ அப்படின்னு போய் கூஞ்சுறாங்க, ரெண்டு மூணு நாள் போய் பார்த்துறாங்க. அது படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிற அதுக்கு அந்த ஆராய்ச்சி அங்கே இல்லை. சின்ன படங்களுக்கு தான் மக்கள் வந்து இது நல்ல படமா போய் பார்க்கலாமா, இதுக்கு டிக்கெட் கொடுத்து போய் பார்க்குறது ஒர்த்தா, இதுக்கு ஆறு மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது ஒர்த்தாங்கிறது எங்கே பண்ணுறாங்க? சின்ன படத்துக்கு மட்டும்தான் இந்த ஆராய்ச்சி. பெரிய படங்களுக்கு போய் விழுந்துறாங்க. அப்போ சின்ன படத்தை காப்பாற்றுறதா இன்றைக்கி நம்மளுடைய வேலையாக இருக்கணும். மக்களை வரவழைக்கிறதுக்கு என்ன வழி? தயாரிப்பாளர்கள் வந்து அதுக்காக யோசிக்கணும், அதுக்காக சிந்திக்கணும், என்ன பண்ணலான்ட்டு. அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது, அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது. டிக்கெட் ரேட்டும் சரி, எது எதாக இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுற பொறுப்பு அரசாங்கம். எதாவது சரியாக இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் தான் மக்களும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வருவாங்க. கண்ணீரா படம் இது வெற்றி அடைந்து கண்ணீரா ரெண்டாவது பார்ட்டு அது சீக்கிரம் முடிச்சிருங்க. ஆமாம், நல்ல ஒரு அதை விட்டு கொடுக்குறது சொன்னீங்க, அதுதான் விட்டு கொடுத்தா தான் எல்லாமே. ஒரு இருப்பேன், மனைவிக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம், நம்ம மனைவி விட்டு கொடுக்கக்கூடாதும்பாங்க. அது மாதிரி கணவனுக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம், கணவனை விட்டு கொடுக்கக்கூடாது. என்ன அது மாதிரி இந்த உங்கள் லைஃப்பில் நம்ம நல்ல ஒரு மனைவி அமைஞ்சிருக்காங்க. கதையை கொடுத்துருக்காங்களே ஃபஸ்ட்டு, எதை வேணால் கொடுக்கலாம், கதையை கொடுக்க மாட்டாங்க, கதையை கொடுக்க மாட்டாங்க, கதையே கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்கள் சந்தோஷத்துக்கும் என்ன இது தொடர்ந்து கௌசல்யா மேடம் வந்து கண்ணீரா ஒன்று, கண்ணீரா ரெண்டு, அதுக்கு ஒரு வேறு டைட்டில் டூவோட முடிச்சுங்க. த்ரீலாம் இங்கே கொஞ்சம் தாங்க மாட்டேங்குது இப்போ, ரெண்டே தாங்க மாட்டேங்குது இப்போ. நிறைய தொடர்ந்து படம் பண்ணணும். ஆனால் தொடங்கி ரிலீஸ் பண்ணுங்கள். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.